லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வாசல்ல எனக்கு பார்க்க முடியாது பாருங்க, நடுங்குது கை காலெல்லாம்.
செப்டிக் டேங்க் கட்ட வந்த சித்தாள், குழியில் சிக்கிய ஏழு பெண்கள், திடீரென கேட்ட ராட்சத சத்தம், கதறி துடிக்கும் குடும்பங்கள், உதகையை உலுக்கும் கொடூரம். நீலகிரி மாவட்டம் உதகையில் கட்டுமான பணிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் பல்வேறு இடங்களில் இந்த கட்டுமான விதிகளை முறையாக பின்பற்றாமல் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முறையான அனுமதியின்றி நடைபெறும் இதுபோன்ற கட்டுமான பணிகளின் போது அவ்வப்போது நிலச்சரிவுகள் ஏற்பட்டு பணியாளர்கள் உயிரிழக்கும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. இது தொடர்பான விழிப்புணர்வுகள் அரசு தரப்பில் ஏற்படுத்தப்பட்டாலும் அதனை பின்பற்றாமல் கட்டுமான பணிகளை தொடங்குகின்றனர். இதன் காரணமாக அவ்வப்போது விபத்துகள் நடந்து வருகிறது. இதற்கிடையில் உதகை லவ்டேல் அருகே உள்ள காந்தி நகர் பகுதியில் புதிய வீடு ஒன்று தனியாருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தால் கட்டப்பட்டு வந்துள்ளது. இந்த வீட்டின் பணிகள் எண்பது சதவீதம் முடிவுற்றுள்ளது. தற்போது இந்த வீட்டிற்கான கழிவறை அமைக்கும் பணிகள் கடந்த சில தினங்களாக நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக பிப்ரவரி ஏழாம் தேதி இந்த வீட்டிற்கான கழிவறை தொட்டிக்கான பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்றுள்ளது. பொதுவாக இந்த பகுதியில் உள்ள வீடுகள் மலைப்பகுதியில் இருப்பதால் வீடு கட்டுவது அவ்வளவு எளிதல்ல. அந்த இடத்தை தேவையான அளவிற்கு சமன் செய்த பின்னரே வீட்டு வேலைகளை தொடங்குவார்கள். இவ்வாறு தொடங்கப்படும் போது மேடான பகுதியிலிருந்து எப்போது வேண்டுமானாலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருக்கும். அதுபோலவே செப்டிக் டேங்கிற்கான பள்ளம் தோண்டும் பகுதிக்கு அருகிலும் ஒரு மேடான நிலப்பகுதி இருந்துள்ளது. அப்போது இதன் அபாயத்தை அறியாத கூலி தொழிலாளர்கள் எட்டு பேரும் மிக ஆர்வமாக பள்ளம் எடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அப்போது மேடான மலைப்பகுதியிலிருந்து லேசாக மண் சரிய ஆரம்பித்திருக்கிறது. இதனை கவனித்த கூலி தொழிலாளர்கள் சட்டென்று உஷாராகி மேலே ஏற முற்பட்டுள்ளனர். ஆனால் அதற்குள் மின்னல் வேகத்தில் மேடான பகுதியிலிருந்து கண்ணுமைக்கும் நேரத்திற்குள் கொட்டிய மண்ணில் செப்டிக் டேங்கிற்காக பள்ளம் எடுத்துக் கொண்டிருந்த எட்டு கூலி தொழிலாளர்களும் உள்ளே பரிதாபமாக புதைந்துள்ளனர். இதனை கண்டதும் அதே கட்டிட பணியில் ஈடுபட்டிருந்த மற்ற தொழிலாளர்கள் கூச்சலிட்டு கதறியுள்ளனர்.
அதன் பின்னர் அங்கு ஓடி வந்த மற்ற தொழிலாளர்கள் அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் உடனே அருகிலிருந்தவர்கள் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் உடனடியாக களத்தில் இறங்கி மிக வேகமாக மண் சரிவில் சிக்கியவர்களை உயிருடன் மீட்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் இதுகுறித்து தகவல் அறிந்த உதகை போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். ஒரு வழியாக தீயணைப்பு துறையினரின் செயல்பாட்டால் மண் சரிவில் சிக்கியிருந்த எட்டு பேரும் மீட்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் மீட்பு பணி துவங்கிய போதே சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்சுகளும் வரவழைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் மீட்கப்பட்ட எட்டு பேரில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இதில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட மூன்று பேர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அப்போது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே இருவர் உயிரிழந்துள்ளனர். அதில் ஒருவர் மட்டும் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இறந்த ஏழு பேர் பற்றிய விவரங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். இதில் சங்கீதா, ஷக்கிலா, பாக்கியா, உமா, முத்துலட்சுமி ஆகிய ஐந்து பேர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்ற இரு பெண்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உதகையில் வீடு கட்டுமான பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டு ஏழு தொழிலாளர்கள் இறந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செல்வி, ஐயோ கடவுளே, எசப்பா வாங்க செல்வி, பாருங்க. நம்ம நிற்க முடியல. வாசல் எனக்கு பார்க்க முடியாது, போயிடலாம். நடுங்குது கை காலெல்லாம். ஆ ஆ ஆ எது? ஐயோ வா, நடுங்குது, வா போலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.